திருச்செந்தூர் கோவில் யானை தெய்வானை தாக்கியதில் பாகன் உட்பட இருவர் உயிரிழந்த நிலையில் வனத்துறை மற்றும் கால்நடை மருத்துவர்கள் தொடர்ந்து யானையின் நடவடிக்கைகளை கண்காணித்து வருகின்றனர். இதனிடையே உயிரிழந்த பாகன் உதயகுமாருடன் தெய்வானை யானை விளையாடிய பழைய வீடியோ சமூக வலைதளங்களில் பகிரப்படுகிறது. நீச்சல் குளத்தில் யானை குளித்துக் கொண்டிருந்த போது அதனுடைய பார்வையில் படாமல் மறைந்திருந்த பாகன் உதயகுமாரை யானை தேடிய காட்சியும் அதில் இடம்பெற்றுள்ளது.
திருச்செந்தூருக்கு தெய்வானை என்ற இந்த யானை ஆறு வயதில் வந்துள்ளது. தற்போது இருபத்தி ஐந்து வயது ஆகின்றது. இந்த யானை கொஞ்சம் முரட்டுத்தனம் நிறைந்த யானைதான். இது திருப்பரங்குன்றத்தில் ஒரு துணை யானை பாகனை கொன்றுள்ளது. அதே போன்று யானைகள் மறுவாழ்வு முகாமிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். அப்போது அங்குள்ள ஒரு பணியாளரை தூக்கி எறிந்துள்ளது. இவ்வாறு முரட்டுத்தனம் நிறைந்த யானை தான் இந்த தெய்வானை. அஸ்ஸாம் அரசாங்கம் இந்த யானையை எங்களிடமே கொடுத்து விடுங்கள் என்று கேட்டுள்ளது. காரணம் என்னவென்றால், இந்த யானை அஸ்ஸாம் மாநிலத்திலிருந்து தான் தமிழகத்திற்கு வந்துள்ளது. அதற்கு தமிழக அரசின் அறநிலையத்துறை நாங்கள் இதை நல்ல முறையில் கவனித்துக் கொள்கிறோம் என்று உத்தரவாதம் கொடுத்துள்ளனர் அஸ்ஸாம் அரசுக்கு. அதன் காரணமாகவே இப்போதும் இங்கு உள்ளது. தற்போது இந்த உதயகுமார் என்ற யானை பாகன் தனது குழந்தை போல இந்த யானையை கவனித்துள்ளார். அதை குளிப்பாட்டுவது, வாக்கிங் அழைத்து செல்வது, உணவு கொடுப்பது என யானையும் அவர் மீது அளவு கடந்த பாசம் வைத்துள்ளது. அப்படி இருக்கையில் எப்படி உதயகுமாரை இந்த யானை கொன்று இருக்கும் என்று நமக்கு யோசிக்க தோன்றுகிறது. பொதுவாக யானைக்கு ஒரு குணம் உண்டு என்கிறார்கள். அது என்னவென்றால், தனக்கு பிடித்தவர்களை ஒரு யானை அடித்து விட்டால் அந்த யானை உணவு எடுக்காது என்று கூறுகிறார்கள். தற்போது இந்த தெய்வானை உணவு எடுக்கவில்லை. காரணம், நம்மை வளர்த்த ஒரு தகப்பன் போன்ற ஒரு நபரை நாம் கொன்றுவிட்டோமே என்ற ஒரு மனவேதனை அதற்குள் இருக்கும் என்கிறார்கள் மருத்துவர்கள். அதே போன்று யானைகளுக்கு ஒரு குணம் உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ மனதில் பதிய வைத்து கொள்ளும். அப்படியானால் எப்படி இந்த விபத்து நடந்தது என்று நாம் நினைக்க தோணும். அங்கு என்ன நடந்தது என்றால், இந்த உதயகுமாரின் நண்பர் சொந்தக்காரர் அங்கு விருந்தினராக வந்துள்ளார். அப்போது திருச்செந்தூரை சுற்றி பார்த்துவிட்டு நாம் இந்த இவரையும் பார்த்து செல்லலாம் என வந்தவர் அங்கு யானையுடன் செல்பி எடுக்க முயற்சி செய்துள்ளார். அதிகப்படியான போட்டோக்கள் எடுத்துள்ளார். எடுத்துவிட்டு உதயகுமாரிடம் பேசிக்கொண்டே யானையை தொட முயற்சி செய்துள்ளார். அப்படி தொட முயற்சி செய்தவுடன் தெய்வானைக்கு கோபம் வந்துவிட்டது. பெண் யானை தானே, அதற்கும் வெட்கம் அனைத்தும் உண்டு இருக்கும். ஆனால் இந்த யானைக்கு மதம் பிடிப்பதற்கு வாய்ப்பில்லை, ஏன்னா பெண் யானை என்பதால். உடனே இது அந்த உதயகுமாரி நண்பரை தாக்கி உள்ளது. தாக்கியவுடன் உதயகுமாருக்கு பேர் அதிர்ச்சி. என்னவென்றால் நம் சொந்தக்காரரை தாக்குகிறதே என்று அதை நிறுத்துவதற்காக உள்ளே சென்றுள்ளார். அப்போது உள்ளே இவரும் மாட்டிக்கொண்டார். யானையின் கால்களுக்கும் தும்பிக்கைகளுக்கும் இடையில் சிக்கி இவரது நண்பர் இறந்துவிட்டார். அப்போது அடிபட்டதில் நமது உதயகுமார் அவர்களும் இறந்துவிட்டார். இதை உணர்ந்த யானை க அவரை எழுப்ப முயற்சி செய்துள்ளது. அதுதான் இங்கு.